கோடைக்காலம் துவக்கம் முதலே வெயிலின் தாக்கமானது நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே வருகிறது. கோடை வெயிலிலும் தூய்மை பணியாளர்கள் தங்களது பணிகளை தொய்வின்றி செய்து வருகின்றனர். திண்டுக்கல் மாவட்டத்தில் செட்டிநாயக்கம்பட்டி, சீலப்பாடி, முள்ளிப்பாடி, பாலகிருஷ்ணாபுரம் உட்பட முன்னூத்தி ஆறு கிராம ஊராட்சிகளில் தூய்மை பணியாளர்கள் மற்றும் தூய்மை காவலர்கள் என மூவாயிரத்தி இருநூறுக்கும் மேற்பட்டோர் நாள்தோறும் தூய்மை பணிகளை மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் கிராமங்களில் பணிபுரியும் தூய்மை பணியாளர்களை கோடை வெப்பத்திலிருந்து காக்கும் முயற்சியாக மாவட்ட ஆட்சித்தலைவர் சரவணன் உத்தரவின் பெயரில் கோடை காலம் முடியும் வரை திண்டுக்கல் மாவட்ட நிர்வாகம் சார்பில் தினமும் இலவசமாக இரண்டு வேளை பழச்சாறு, மோர், தர்பூசணி போன்ற பழங்கள் வழங்கி வருகின்றன. அதிக வெயில் உள்ள நேரமான மதியம் பன்னெண்டு மணி முதல் மாலை மூணு மணி வரை வெளியே செல்லாமல் குப்பைகளை தரம் பிரிக்கும் பணியில் ஈடுபடவும் பணியாளர்களை மாவட்ட நிர்வாகத்தினர் அறிவுறுத்தியுள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. வெயிலின் தாக்கத்தினால் சோர்வாக வேலை பார்த்து வரும் தங்களுக்கு இது போன்ற பானங்கள் வழங்குவதால் புத்துணர்ச்சியாக வேலை செய்ய முடிகிறது என தூய்மை காவலர்கள் நெகிழ்ச்சியுடன் தெரிவிக்கின்றனர்.
மாவட்ட ஆட்சியாளர் அவர்கள் வந்து சிறப்பு இது திட்டம் கொண்டு வந்திருக்காங்க. ஜூஸ் கொடுக்க சொல்லி திட்டம் கொண்டு வந்திருக்காங்க. அதன்படி வந்து எங்கள் ஊராட்சியிலேருந்து எங்களுக்கு ரெண்டு நேரமும் ஜூஸு, மோர், தண்ணி பழம் இது கொண்டாந்து கொண்டாந்து கொடுக்குறாங்க. இது வந்து திண்டுக்கல் மாவட்டத்தில் மட்டும் இந்த திட்டம் வந்து நடைபெறுது. இது மாதிரி தமிழ்நாட்டில் எல்லா மாவட்டங்களையும் இந்த திட்டத்தை கொண்டு வரணும். இந்த வெயில் காலம்னால இந்த இது குடிக்கிறதுனால வந்து கொஞ்சம் எனர்ஜியாக இருக்குது.
எங்களுக்கு வந்து அதிகமான வெயில், எங்களுக்கு சார் மூணு நேரமும் ஜூஸு, தண்ணி பழம், சே என்ன தேவையோ எங்களுக்கு எல்லா சலுகையும் செய்கிறாங்க. கடுமையான வெயிலுக்கு எங்களுக்கு கா வேணும் சலுகை செய்கிறாங்க.
திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து ராஜசேகரன் சுப்பிரமணிய பாரதி.